பொண்ணா பிறந்தா அம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் ஒண்ணு
அவ 1 2 3 முடிச்சு போட்டா மாட்டிக்கணும்.
பொண்ணா பிறந்தா ஆம்பளை கிட்ட கழுத்தை நீட்டிக்கணும். அவன் 1 2 3 முடிச்சு போட்டா மாத்திக்கணும். பார்த்தா இள பருவா நல்ல உருவா என் மனச வருத்துதடி. அடிகாத்தா உங்க கோத்தா.
என்ன நோத்த நம்ம பேசி போட்டேன்னு வச்சுக்க, ஆளுகளை மண்டையும் போகணும்.
அது டான்ஸை போடச்சுன்னா ரெவடி முண்டையை போட்டு
பப்புனுக்கார பிடிச்சி லூசு பையில பிடிச்சு கொண்டு வந்திருக்காங்க.
சோமாங்கிட்ட எக்கோ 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 குறனே.
ஆளுகளை மண்டைகளை
ஒரே அறையில சிலுமுக்கு அந்து அப்புறம்
ஒரே பொண்ணு நாக்கு பிடிச்சு பாத்துக்க.
பெரிய நமிதான் நினப்பு.
பெரிய நீங்க இது நினப்பு, நீங்க பெரிய அது நினப்பு.
நீ பெரிய கீர்த்தி சுரேஷ். ஒரு உளுந்த வடை வாங்கி கொடுத்தா ஓரமாக உட்காந்துருப்ப.
யார் நானா? நீ என்னமோ உளுந்த வடை வாங்கி கொடுத்து கலெக்ட் பண்ண மாதிரி பேசுற. போவில அடிச்சு மூக்கு தெரிச்சு போயிரும் பாத்துக்க.
ஆனா ஆளு நல்லா இருக்க ஒட்டு மூசு வந்து மூத்திர கவுச்சி அடிக்குதடா.
உன்னை யாரும் இதை மோந்து வாக்க சொன்னா? மோந்து வாக்க வேண்டியது, அப்புறம் இதுலயே தலையை வச்சு தூங்க வேண்டியது. வாங்க டார்லிங்.
ஐயா என்னங்க நல்லா இருக்கு.
டார்லிங்,
அவருக்கு பழைய வப்பாட்டி நாவு வந்துருச்சு உன் முகத்தை பார்த்தவனே.
யோ யோ யோ, அதெல்லாம் இல்லையா, என் அழகுல மெய் மறந்து வந்த
அந்த மருதாணி கடனா கேக்கும் கடனா கேக்கும். நீ சிரிச்சாலே சில நேரம் அந்த நிலவோ வந்து உளவோ பார்க்கும் உளவோ பார்க்கும். ஏசவாழ தண்டே செவால தண்டே சிறுகாற்று வந்தேன். ஒன்னு நினைச்சுத்தான் எச பாட்டு கொஞ்சம் நெருங்கி வாத கேட்டு. ஓ சிகப்பே
ஆத்தாடி எத்தனை நண்டி வாயி.
இந்த மருதான் கடனா கேட்கும் கடனா. குச்சு குச்சு ரக்கமா என்ன வேணும், கூட ஜாலி ரக்கமா பொண்ணு வேணும். சாம கோழி கோலைய சாதிஜனா துங்கலைய என் குச்சு குச்சு ரக்கமா வர மாட்டா. கொஞ்சம் பேச்சு குஞ்சு ஒண்ணு தர மாட்டா. கிளி மஞ்சூரு
என்னையா மீனி மஞ்சாரம் மூனி மஞ்சாரம் என்னமோ பாட்டு படிக்கிறீங்க.
உன்னை வர்ணிச்சு பாரு.
ஆத்தங்கர மரமே அரச மரையில்
அவுத்து போட்ட புருஷா
ரொம்ப அழகா பாடி பாடு.
ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனும் சுகந்தானா.
ஆத்துல மீன்
சுகந்தானா? என்னடா ஐயர் மாதிரியே பேசுற. சுகந்தானா நன்னா இருக்கேலா?
கட்டி போடி கட்டி போடிடா கண்ணால கண்ண பாடி கட்டி போடிடா.
அண்ணன் ஆஹா
ஐயோ,
ஐயா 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 நல்லா இருப்பியா? லைட் ஆஃப் பண்ணி குடும்பத்தை கெடுத்து போறாதப்பா. அவன் எவன் அந்த பொம்பளை எந்த எவன் புருஷனே தெரியல, எவன் பொண்டாட்டினே தெரியல.
எவன் புருஷன் எச்எஸ்மி மாத்தி பேசுறீங்க ப்ரோ.
நான் இல்லைங்க மிஸ்டர் புண்ணுவத்தி மண்டை.
புல்லு வச்சு மண்டையா தொப்புரி மண்டை மண்டை பொழந்துறேன் பாத்துக்க. சரி சரி, நீ போயிட்டு என் டார்லிங்க வர சொல்லு போ.
ஆனா உன் டாலியில அவன் கிடைக்க சூத்து ஊத்தி போய.
அவன் என்னடா இப்படி நடக்கிறேன்?
ஏய், உனக்கு வந்து பொறாம. என் ஆள அழகுல மெய் மறந்து நீ நிக்கிற.
மொத பொம்பளைன்னா இங்க உட்காந்துருக்காங்க வர வீர தமிழச்சி, அவங்கள பார்த்து கத்துக்க.
ஆம்பளை எல்லாம் முதல் யாரு நீங்க உட்காந்துருக்க ஆம்பளை பார்த்து தெரிஞ்சுக்க.
அவங்க ஆம்பளையால மூத்திரத்தை போறோம் குடி, உனக்கு புத்தி வரும்.
நீ பொம்பளை ஆள்கிட்ட வாங்கி கூடி அப்படியாவது உனக்கு புத்தி வருதான் பாப்போம்.
என்னடி சொன்ன?
என்ன இழுத்துக்குச்சு?
மூத்திரம்னு சொன்னாலே எழுத்துக்கிருச்சே என்ன?
ஐயோ எங்க அண்ணனுக்கு
இழுக்கு இழுக்கும். அங்க வாயில வரல மட்டும் இனிக்குதான், இங்க வரல கசக்குதான்.
அன்பு சைக்கிளுக்கு தேவை பம்பு, உடம்புக்கு தேவை தெம்பு. உங்க தாத்தா வச்சிருந்தாரு ஒரு காலத்துல பெரிய கம்பு.
தாத்தாவுக்கு பெரிய கம்புதான்.
உங்க வீட்டுல கக்கூசல் இருந்தது தூம்பு.
என்னது
டைலாக் நான் பேசுறது டைலாக்.
தூம்பா துரும்பா?
ஜெயப்பிரியா என் பேரை சொல்றதுக்கு வந்துட்டியா?
ராதாகிருஷ்ணா
காலையில காளி கோயில அவனை காசை வெட்டி போட்டேன் பேசாம.
எதுக்கு காசு பேரு சொன்னதுக்கா? ஆளை பாரு, காளி கோயில சொல்றேன்.
என் பேரை சொல்ற அளவுக்கு என்கிட்ட பேசுற அளவுக்கு இன்னும் எந்த பொம்பளையும் பிறக்கல.
நான் பிறந்திருக்கேன்.
நீ பிறந்திருப்ப பெரியாஜி பத்தி இல்லை, அது உங்க அப்பனுடைய தவர்.
அப்பாவோட தவறு இல்ல.
நோத்தா இந்த நொப்பன்னு
ஏ யோ, அப்பன் பண்ண சரி, நான் பண்ணது இது.
என்ன நீ பிறந்துட்ட?
ஏன் நான் பிறந்தனால தானே உன் பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, பெரிய சேலமே பாப்பா பாப்பையா பேத்தி பேசி அப்படியே புலந்தள்ளிடுவ போடியாங்கிட்டு.
ஆமா, நீங்க பெரிய போலாம்.
ஆஹா யாருப்பா அது?
இவன் யாரா சுடுகாட்டுல பாதி வெந்த போன மாதிரி. அதே நல்லா போன நாடகத்தை நட்டமண்டு கெடுத்தா நான் வந்துட்டானாடா சூத்து ஊத்தி போய்.
ஏய் மானங்கட்ட ராதாகிருஷ்ணா, ஒரு பொம்பளை உன்னை பார்த்து போடான்னு கேக்குற, சிரிச்சுக்கிட்டு இருக்க மானங்கட்டவனே.
நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன், நீ வேணா தூக்கு போட்டு நில்லு. நாடகம் கெட்டு என்னடா சாணி வளர்க்கிற போய மாதிரி வந்திருக்காராடா இவன்.
ஏ தேப்பிரியா, என் ராதாகிருஷ்ணன் பார்த்து போடான்னு கேட்டியா?
ஆமா,
போடா எத்து பல்லு முண்டை. அவ போடாம ஒரு தடவை கேட்டா நீ என்னடா ஏழை விடுற?
ஏய் ராதாகிருஷ்ணா, உனக்கு ரொம்ப நன்றிடா.
எதுக்கு
நேத்து முந்தானத்தெல்லாம் கூப்பிட்டு வந்த டான்சரு அச்சும் இல்லாம பொச்சும் இல்லாம.
மானத்தை கெடுத்து விட்டேன்? எப்படி ஊர்ல என்னை கட்டி வச்சிருவாங்கடா டேய். அது என்னடா எச்சு ஊரா மூஞ்சிலே தெரிக்குது எடுபட்ட.
ஏய்
அடே அவன் புருஷன் கொலகாரன் காலையில புதுக்கோட்டை பஸ்ஸால அறுவடை வச்சு வெட்டி
டேய் உன்னை போடான்னு கேட்டுட்டா தேப்பிரியா.
இங்க இருங்களேன், இங்க இருங்க. ஏங்க நீங்க அஜித் குமார் மாதிரி அழகா இருக்கீங்க.
ஒரே அரை அரைஞ்சு விடுவேன். அப்புறம் அவன் கேட்டு முடிச்சாலும் பொழுதனைக்கு ஏழை விடுற என்னடா
ஹலோ
ஆண்டுகிடுச்சா?
என்ன வயத்துக்கு மிஸ்டர் எரிஞ்ச பாடி.
டார்லிங், டார்லிங்.
ஹலோ டேய் ஹலோ,
ஏங்க அவர் அஜித் குமார் மாதிரி இருக்காரு. எரிஞ்ச பாடின்னு சொல்றீங்க. அஜித் குமார் மாதிரி இருக்காரு.
அஜித் குமார்.
அஜித்குமார் தெரிஞ்சுன்னா செருப்பு அடிச்சு இவனை அடிச்சே வருவாரு.
கட்டி போடு கட்டி போடுடா.
கண்ணால கண்டபாடி நான் பொம்பளை இல்லடா.
எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடிப்பேன் கண்டுபிடிப்பேன்.
இரு அடியே பாதகத்தி மகளை இங்க வரு, இங்க வரு. கொஞ்ச நேரத்துல உன் பாவாடைய கலட்ட போறேன், உன்னை முண்டமா நிக்க போறேன். ஆனா இந்த பாடிக்கு அந்த லேடி தேவைப்படுது பாரு. அந்த பிள்ளை லேசா கம்பு கூட தூக்குனா கூட விட குடக்குன்னு உதஞ்சிருவேன்.
நிலா காயுது
நொப்பத்தா ஈரல காமியுது.
நேரம் நல்ல
அட ஈரடா, அவன் பெரிய உன்னி கிருஷ்ணே பேசாம
நெஞ்சில்
பாயுது காமன் விடும் பாவம்.
தூக்கமல்ல மாமா.
கொசுவத்திய பொருத்தி விடு, தூக்க வரும். இல்லைன்னா மொத்தமா கொளுத்தி விடு, மசு கருவி போட்டோம்.
போறாம
இருடா, விருந்தாடிக்கு பிறந்தவனே நான் தாண்டா அந்த பிள்ளைக்கு சோடி.
நான் விருந்தாளி பிறந்தவன், நீ தாய் மாமனு பிறந்தவன்டா.
டார்லிங்
ஒரே நிமிஷம், அந்த பிள்ளை வந்து அந்த பிள்ளைக்கு சோடி நான் தான், நீ யாரா கருவாடு மாதிரி.
டார்லிங், நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. உங்க அழகுல நான் மெய் மறந்து ரசி.
வாவ்
ஏமா நீ தொட்டவனே என்ன நரம்பு தலைச்சி வந்துருச்சு. நான் பொம்பளை இல்லடா, அவதான்டா பொம்பளை.
என்னை பார்த்து அழகா இருக்குன்னு சொல்லி விட்டாய். டார்லிங்
தம்பி நீ என்ன நடிச்சாலும் உனக்கு 300 ரூபாய் தான் சம்பளம். 300 ரூபாய் சம்பளத்துக்கு எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ற?
நான் டார்லிங்
ஏட்டா ஏட்டா ஓனானுக்கு பிறந்தவனே.
300 ரூபாயா? டேய் ராதாகிருஷ்ணா, அங்க இருந்து 250 கிலோமீட்டருக்கு அங்க இருந்து கூப்பிட்டு வந்து அங்க என்கிட்ட என்ன சொல்லி கூப்பிட்ட?
டார்லிங்.
95 ரூபா தரம்னு சொல்லிவிட்டு இப்ப 300 ரூபா தரம்னு ஏமாத்துறியா?
ஆட லூசு முண்டை, 300 ரூபா காசு எவ்வளவு பெருசு, இதெல்லாம் லூசு முண்டை. ஏயா 95 ரூபா உனக்கு பெரிய காசாயா?
இப்ப தானடி டாலின்னு உன்னைய போட்டு நக்கனேன்ற.
டார்லிங், அவங்க உங்களை ஏமாத்துறாங்க டார்லிங், நீங்க அதெல்லாம் நம்பாதீங்க.
ஏன் இந்த முண்டைக்கு அரிப்பா? நீ
பெர்ஃபார்மன்ஸ் பண்ண விட மாட்டேங்கிறீங்க நீங்க.
உலகத்துல வீரமானவன் ரோசமானவன்.
எல்லாம் எங்க டார்லிங்
வீரத்துல ரோதமானவன், ரோதமே இல்லாதவன் யாருன்னு கேட்டா ராதாகிருஷ்ணன்.
ஆம்பளை சிங்கம் தெரியுமில.
ரோதமே இல்லாதவன்.
முதல்ல பேச விடுங்கடா.
நீ என்ன பேசுற?
கமான் பாய்
அவர் மறந்தா நீங்க மறக்க முடியும்.
ஒரு பொம்பளை போனான்னு கேட்டா
அண்ணே, கமான் பாய் சூப்பர்ண்ணே. இது யாருப்பா கள்ள தூக்கி மிச்சர் போடல எறியறீங்க? ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா எங்க மேலே எரிஞ்சிருந்தீங்கன்னா நாடகத்தை மூர்த்தி புரியும்ப்பா. அப்படி செய்யாதீங்க தயவு செய்து. இந்த செருமங்கலம் கிராமம் உண்மையிலே அவ்வளோ தூரம் நாங்கள் வந்ததுக்கு காரணம் இந்த மக்கள் அன்புக்கு மட்டும்தான், காசுக்காக கிடையாது. இந்த வாரி வேற டேய் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு இப்போ ஒன்னே கொல்ல போறேன் இருக்க கடுப்புல. பெரிய கரை டிபிள் வச்சு டேய் என்னமோ மார்க்கண்டி மாதிரி போய் வைடா.
டார்லிங்
அண்ணே உட்காருண்ணே. தம்பி காலையில் உன்னை தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்லேயே பிச்சை எடுக்க விட்டு போயிடுவேன். அது ஏன் ஜோடி மரியாதையை விடு. நீ என்னடா அதை போய் மோந்து மோந்து பார்க்குற?
மிஸ்டர் Ajithkumar, mister Ajithkumar,
என்னடா உன் ஜோடி உனக்கு என்ன பத்திரமா ஓட்டிருக்கு? hello டார்லிங்,
இந்த பேரை வச்சே மட்டும் என் கையில கிடைச்சான்னா அஜித்குமார் முகரைய பாரு, விளக்கணை நக்கணை மாதிரி. உங்க பஞ்சாயத்து முடியாது. நன்றி நன்றி. முடிச்சோம்.
கண்ணங்கரத்தையிலே ஏசனுக்காங்கொட்டு கூட கனகத்து அடி கனகத்து பொங்குயிலே ஏசனுக்காங்கொட்டு கூட
கானகத்து பூங்குயிலே ஏற்கனக்கா குட்டு குடு.
உருட்டி முழிக்கையில ஏசனுக்காங்கொட்டம் கூட உடம்பெல்லாம் ஏமுட்டு உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏசனுக்காங்கொட்டம் கூட ஏசனுக்காங்கொட்டம் கூட. இருங்கடா, மறக்க மட்டும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். அண்ணன் கூட பார்க்க மாட்டேன். அப்புறம் நீங்க பாட்டுக்கு அடிச்சுக்கிட்டு இருக்கே, இவன் இங்க பாரு அஸ்திவாரம் போட்டுக்கிட்டு இருக்கேன். அடே டே ஓனே இங்க வாத்தா,
கண்ணங்காரு தகலி ஏத்தனுக்காம போட்டு.
நீ இங்கிட்டு வாத்தா. அவன் உன்னை சென்னையாக்கனால ஆக்கி கண்ணங்கரத்தையிலே ஏசனுக்காங்கொட்டம் கூட கனகத்து அடி கனகத்து பொங்குயிலே ஏசனுக்காங்கொட்டம் கூட உருட்டி முழிக்கையிலே ஏசனுக்காங்கொட்டம் கூட உடம்பெல்லாம் ஏம்பட்டு உடம்பெல்லாம் சிலுக்குதடி ஏசனுக்காங்கொட்டம் கூட ஏசனுக்காங்கொட்டம் கூட.
ஏசனுக்கா குட்டு குடு, ஏசனுக்கா குட்டு குடு. ஏய் ஏய் ஏய்.
நிறுத்துங்கடா அயோக்கிய பயலுங்களா. ஐயா தயவு செய்து.
ஐயோ, ஒயர்ல விழுந்துராம.